இரும்பு பட்டாம்பூச்சி. இது ஒரு அமானுஷ்ய கதை. இரவு மணி 2. ஊசி குத்துவது போல உடலுக்குள் புகுந்து வெளிவந்து கொண்டிருந்தது குளிர். எங்கும் இருட்டு. ஷிஃப்ட் முடிந்து சாப்பாட்டு பேக்கும் சின்ன டார்ச்சுமாக வீடு நோக்கி நடக்க துவங்கியிருந்தான் செல்வராஜ். உடன் வந்த சிலர் அவரவர் பாதையில் பயணிக்க செல்வராஜ் வீடு இருக்கும் பகுதிக்கு அவன் மட்டுமே செல்லும் தனிக்காட்டு ராஜாவின் பயணம் அது. அந்த ஏரியாவில் இருந்து அவன் மட்டும்தான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு வருகிறான். நண்பர்கள் உடன் வந்தவரை குளிர் வெறுங்குளிராக இருந்தது. அவரவர் கலைந்து தனித்தனியாக நடக்க ஆரம்பிக்கையில் குளிர் வெவ்வேறு ஞாபகங்களை நடுங்கிக் கொண்டே ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தது. செல்வராசு, உங்கள் தாத்தா ஒரு முறை இதே மாதிரி தான் நைட்டு வேலை முடிஞ்சு ஒத்தையாக வந்தாங்க. அப்போது அத்தனை அழகா ஒரு பொண்ணு மல்லிகை பூவும் செண்டு வாசனையுமா ஜல்லு ஜல்லுன்னு நடந்து போயிருக்கா. இவங்களுக்கு ஒரே டவுட்டு, யாரா நமக்கு தெரியாமல் இவ்வளோ அழகா நம்பூரில் ஒருத்தின்னு அவளை நெருங்க வேக வேகமாக நடந்திருக்காக. அவளும் துணைக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லது தான்னு நினச்சாலோ என்னவோ நடந்தவ கம்முன்னு நின்று இருக்கா. கிட்ட போன இவக, ஏய் ஏய் பொண்ணு, யார் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவளை தாண்டி முன்னால் போய் நின்று இருக்காக. அவ்வளோதான், மனுஷன் நடுங்கி பேச்சு வராமல் தலை தெறிக்க ஓடி வந்து 10 நாள் ஆஸ்பத்திரியில் கடந்து செத்து பொழைச்சாக. ஏன்னா அந்த அழகிக்கு பின்னால் தான் பொம்பளை உடம்பு, முன்னால் வெறும் ஓட்டை. நினைவுகளை என்ன செய்தும் அடக்க முடியவில்லை. அவைகள் தன் பேய் கதைகளையும் கால்களையும் நாக்கையும் நீட்டி ஞாபகங்களை கிளறியபடியே இருக்க செல்வராஜுக்கு கால்கள் நடுங்கத் தொடங்கின. காற்றும் குளிரும் புது கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தன. ஒற்றையடி பாதை, ஒரே ஒரு வெளிச்சம் தூரத்தில் மினுங்கிக் கொண்டிருக்க திக் திக் இன்னும் அதிகமானது. 7ஆம் நம்பர் முக்கில் ஒற்றை தீபம் எரிகிறதென்றால் ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இன்று யாரோ ஒருவருக்கு பேய் ஓட்டியிருக்கிறார்கள். அதனின் தொடர்ச்சிதான் இந்த ஒற்றை விளக்கு. நடை தாறுமாறாக போனது. நினைவுகளும் தான். ஒரு முறை கறி வாங்கி வந்த மாமாவை வீடு வரை விரட்டி வந்து மிரட்டிய மோகினியின் கதையும் ஞாபக கிணற்றிலிருந்து பூதமாக கிளம்பியது. பேசாம பின்னால் திரும்பி ஃபேக்டரிக்கே போய்விடலாமா? யோசித்தவன் சட்டென திரும்பும் யோசனையை கைவிட்டான். செல்வராசு, எப்பவுமே நைட்டு நேரத்தில் தனியாக நடக்கிறப்போ சட்டுன்னு திரும்பி பார்த்துடக்கூடாது. கொல்லிவாய் பிசாசு பின்னாலேயே வந்தாலும் வரும். ஏன்னா இந்த பூலோகம் மனுஷங்களுக்கு மட்டும் படைக்கலையா, அமானுஷ்ய சக்திகளுக்கும் பில்லி சூனியத்துக்கும் மொட்டை மோகினிகளுக்கும் சங்கிலி முனிகளுக்கும் ஏன் ரத்த காட்டேரிகளுக்கும் சேர்த்தே படைக்கப்பட்டது தான். பாட்டியின் குரல் பாடாய்படுத்தியது. ஆனால் அவளே ஒரு தப்பிக்கும் யோசனையும் சொல்லியிருந்தாள். ஒருவேளை பேயிடம், அது எந்த பேயாக இருந்தாலும் மாட்டிக்கொண்டால் கால் பெருவிரல் கொண்டு நின்றபடியே உன்னை சுற்றி ஒரு வட்டம் வரை. வட்டம் தாண்டி பேய்களை ரத்தங்கக்கம் செய்யும் சக்தியும் அந்த வட்டத்திற்கு உண்டு. அது சூரியனை பிரதிபலிக்கும் மந்திரம்.
கொஞ்சம் தைரியம் வந்தது. கடைசி ஆயுதம் கொண்டு எப்படியும் உயிரை காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கை துளிர்விடும்போது ஊர்கோடி முக்கை தாண்டும் மணித்துளி. உறைந்துவிடத் துடிக்கும் காலமும் உடலும், கரைந்தும் காணாமல் போக துடிக்கும் உயிரும் உலகமும். பார்க்க இருக்க முடியவில்லை. கடைக்கண்ணில் தொடங்கி நீ நன்றாகவே பார்த்து விட்டான். ஆம், கண்டிப்பாக சற்று முன் நடந்த மந்திர தந்திர வேலைக்கான அத்தனை சாட்சியும் கொத்து முடியோடு எலுமிச்சை மாலையோடும் ஒற்றை விளக்கு பல்காட்டி சிரித்தது. இதய துடிப்பை துல்லியமாக கேட்க முடிந்தது. நெஞ்சை ஒரு கையால் பிடித்தபடியே வேக வேகமாய் நடந்தான். பின்னால் வரும் ஒருவரை அல்லது ஒன்றை அவனால் உணர முடிந்தது. அல்லது உணர்வது போல் ஒரு நம்பிக்கை, அல்லது அவநம்பிக்கை. திரும்பி பார்க்கக்கூடாது. நடையை கூட்டினான். முன்னால் ஒரு பனிமூட்டம் விலகிக்கொண்டே இருப்பது போன்ற உணர்வு. பாட்டியின் கதைகளில் ஒன்றாக இருக்கட்டுமே என்றே வேண்டிக் கொண்டான். பன்றிகளின் சத்தமும் சேவல்களின் கத்தலும் பனிவிழும் இரவை பறையடித்து எழுப்பிக் கொண்டிருந்தது. தட்டினான், தட்டினான், தட்டி. அதான் வரேன்ல, என்ன அவசரம் என்றாள் அம்மா கதவை திறந்தபடியே. உனக்கு என்ன தெரியும், சாமத்தில் தனியாக நடந்து பாரு என்றபடியே அப்பாடா என்ற பெருமூச்சுடன் உள்ளே புகுந்தவன் கதவை வேகமாய் அடைத்தான். அதற்குள் அம்மா அவளின் அறைக்குள் புகுந்திருக்க கடவுளுக்கு நன்றி சொல்லி கை குப்பி கும்பிட முன்னகையில் யாரோ கதவை தட்டினார்கள். சட்டென கதவு நோக்கி திரும்பியவன் கதவு தட்டப்படும் அதிர்வையும் அதிர்வுக்கு தகுந்தாற்போல் முன்பின் தன்னை தளர்த்தும் தாழ்பாலையும் வெறித்து பார்த்தபடியே அவன் மனதில் திக் திக் பக் பக் லப் டப் லப் டப் லபக் லபக் எச்சில் விழுங்கிக் கொண்டே வராத வார்த்தைகளை இடுக்கி போட்டு இழுத்து, யாரு யாருங்க யாரு என்றான் மெதுவாக. கதவு தொடர்ந்து தட்டப்பட்டு கொண்டே இருக்க ஒரு தைரியத்தை வரவழைத்து கொண்டவன் எல்லா சாமிகளையும் வேண்டிக் கொண்டு தாழ்பாலை தொடமுனைந்தான். கரகரப்பான குரலில், செல்வராஜு இன்னைக்கு தப்பிச்சிட்ட, மாட்டுவ, ம் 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 என்று ஒரு அணைத்து அணைத்து விட்டு அடங்கியது கதவுக்கு பின்னால். அடுத்த நொடி செல்வராஜ் அம்மா அறையில் கிடந்தான். பேச்சு மூச்சு இல்லை. நடுக்கம் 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 நடுக்கம். நிலைக்குத்திய பார்வையில் பேய்கள் நிறைந்து கிடந்தன. ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்ட செல்வராஜ், ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்த செல்வராஜ் அன்றே அவனின் மாமா வீட்டிற்கு சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டான்.